அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சங்கையான ரமலான் மாதத்திலே சட்டங்கள் என்ற தலைப்பைங்களை பார்க்குறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹி கரீம். அமா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்ல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس بينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم الصوم جنة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி புனிதமான சங்கையான ரம்லான் மாதத்தை எதிர்நோக்கி நாமெல்லாம் வரவேற்பு பயான்களையும் நோன்பு நோன்பை எதிர்பார்த்து செய்யக்கூடிய நேரங்களிலே நாமெல்லாம் இன்னும் ஒரு சில குறைந்த மூணு நாள் நாட்கள் தான் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவை கற்றுத்தந்த துவாவை ஓதுவோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே, எங்கள் அனைவருக்கும் முஸ்லீம்கள் சமுதாய அனைத்து மக்களுக்கும் யா ரஹ்மானே ரஜப ஷாபான் எங்களுக்கு பரக்கத் செய்து ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாய் யா ரஹ்மானே. அந்த ரமலான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா நோன்புகளையும் நோற்று எல்லா தராவியாக்களையும் தொழுது லைலத்துல் கத்ராவை அடையும் பாக்கியத்தை தந்து தான தர்மங்கள் எல்லா மக்களுக்கும் பொது சேவைகள் அனைத்து நற்காரியங்கள் செய்யக்கூடிய மாதங்களாக அல்லாஹ் அடையக்கூடிய சௌபாக்கியத்தை தருவானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நோம்பு மாதத்திலே சட்டங்களை அறிவது மிக கடமை, கட்டாய கடமையாக இருக்கிறது. எனவே தான் நோம்பினுடைய சட்டங்கள் என்ற தலைப்பில் பேசியிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லோருக்கும் நோம்புடைய எல்லா சட்டத்திட்டங்களை அறிந்து நோம்பெல்லாம் பயனுள்ள நோம்புகளாக கபூல் செய்யக்கூடிய நோம்புகளாக அல்லாஹ் நம்முடைய நோம்புகளை ஆக்கி அருள்புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுவான், ஒமன் கான மரீதன் அவ் அலா சஃபரன் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகர். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நோம்பாளிகளுக்கு சொல்கின்ற பொழுது நோயாளிகள், சஃபராளிகள் அவங்களுக்கு சில உதவியின் காரணமாக அவங்களுக்கு நோன்புகளை விடுவிட்டு கொள்ளலாம். அப்படி இந்த மாதிரி சலுகைகளெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அது முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு, பிறை பார்க் பார்த்து நோன்பு வைப்பது, பிறை பார்த்து நோன்பை விடுவது. இது முதலாவது நோன்பு மாதத்தில் நம்ம கடமையாகக்கூடிய முதலாவது சட்டம். பிறையை பார்த்து நம்ம நோன்பு நோப்பது, பிறையை பார்த்து நோன்பை விடுவது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்த முதலாவது நம்முடைய சட்டம். பிறை பார்க்கக்கூடிய விஷயத்திலே பெரிய சர்ச்சைகள் இருக்கக்கூடிய காலகட்டமெல்லாம் நம்மெல்லாம் பார்த்தோம். அப்போ அல்லாஹ்வுடைய கிருபையினால் சோசியல் மீடியாக்கெல்லாம் வந்ததன் காரணமாக அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ ஓரளவுக்கு சால்வ் ஆயிருச்சு. நம்மெல்லாம் தெரியும், வேர்ல்டு லெவலில் வேர்ல்டு வாட்சை பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம நம்ம தேதி இருபத்தி அஞ்சு தேதின்னு சொன்னால் வேர்ல்டு குளோக்கில் பார்த்தோம்னு சொன்னால் இருபத்தி நாலு டேட்டும் இருக்குது, இருபத்தஞ்சு இருபத்தாறு டேட்டும் இருக்குது முன்ன பின். அது மாதிரி டயங்கள் வித்தியாசம். இந்த மாதிரி எல்லாம் நம்ம இப்போல்லாம் அறிஞ்சிட்டோம். சோசியல் மீடியாவுக்கு வந்ததுனால டைமெல்லாம் அறிஞ்சிட்டோம். அப்போ அதனால் பூமி சூரியன் சுற்றி கொண்டே இருப்பதனால இரவு பகல் மாறி மாறி டைம் மாறி மாறி வர்றதுனால நம்ம இன்றைக்கி பகலாக இருப்போம், அமெரிக்கா அந்த பக்கம் எல்லாம் இரவாக இருக்கும். அப்போ அப்படி இருக்கின்ற பொழுது நம்ம பிறை பார்த்து தான் நோன்பு வைக்கணும். அந்த அந்த இதில் இப்போ வந்து பிரச்சனை இல்லை. நம்ம தலைமை காஜி இருக்கிறாங்க, ஜமாத்துலமா அங்கே அவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற பொழுது அந்த அந்த நோன்பு பார்த்து பிற பார்த்தோன்னா அவங்க தகவல் கொடுப்பாங்க. ஜமாத்துலமா அவங்களும் கொடுப்பாங்க, தலைமை ஹாஜி திருப்பூரோட தலைமை ஹாஜி அவங்களும் அறிவிப்பு செய்வாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம நோன்பை ஸ்டார்ட் பண்ணுவது. ரெண்டாவது, யாரெல்லாம் நோன்பு வைக்க வேண்டும்? நோன்பு வைக்கக்கூடிய சட்டம் அனைத்து முஸ்லீம்கள் மீதும் கடமை. யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னுள்ளவங்களுக்கு எப்படி நோன்பு கடமையாக்கணுமோ அது மாதிரி உங்கள் மீதும் அனைவர்கள் மீதும் நோன்பு கடமையாக்கியிருக்கிறான். எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, நோன்பு நோ நோ நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த சட்டம் எல்லோரும் மீது கடமை. அதில் சிறியவர்கள் வயதானவர்கள் சலுகைகள் உண்டு. ஏன்னா சிறியவர்களுக்கு வைக்க முடியாது. சிறியவர்கள் எப்போ கடமையாகுது, அல்லாஹ் நோன்பு எப்போ கடமையாக்கிறான், அவங்க பருவ வயதை எட்டிய உடனே அவங்களுக்கு கடமையாகிடுது. அது மாதிரி அஞ்சு வயசுலேயே நோன்பு வைக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், இப்போ ஒன்று ஒன்றாவது படிக்கிறவங்க நோன்பு வைக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது நல்ல மாற்றங்கள் உருவாகி இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோன்பெல்லாம் அவங்களுக்கு கடமை இல்லை. ஆனால் கடமை எப்போ ஆகுதுன்னு சொன்னால் வயதுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நோன்பு சிறியவருக்கு கடமையாகுது. அது மாதிரி வயதானவங்க தொண்ணூறு வயதுக்கு மேலே, நூறு வயதுக்கு மேலே அந்த வயதானவங்க எப்போதும் அவங்களுக்கு வந்து படுத்துகிட்டே இருப்பாங்க, நோன்பு வைக்க முடியாது, மருந்து மாத்திரை சாப்பிட்ருப்பாங்க. அவங்களுக்கும் சலுகை இருக்குது. அவங்க வந்து என்ன செய்வ என்ன செய்ய என்ன செய்ய வேண்டியதில்லை, நோன்பு வைக்க வேண்டியதில்லை. ஆனால் வந்து அவங்க ஒரு ஆளுக்கு உணவுகளை நம்ம கொடுக்க வேண்டும். உணவு ஒரு ஒரு நாளைக்கு உள்ள ஒரு உணவு நம்ம நூறுரூவா என்று கணக்கு போட்டு அவங்களுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு உணவுகளை கொடுக்க வேண்டும்.
ஆனால் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நூற்றி இருபது வயசு வரையும் வாழ்ந்தாங்க. நம்ம வரலாறு நம்மளாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அவங்க கடைசி வரையும் நோன்பு வச்சுருக்காங்க. கடைசி ரெண்டு வருஷம்தான் நோன்பு வைக்க முடியாத ஒரு கட்டம் வந்திருக்குது. அதனால் அவங்க ஃபிதியா கொடுத்துருக்காங்க. ஒரு நோ ஒரு நோம்பு ஒரு ஆளுக்கு உணவு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு வருடம் தான் அவங்களால நோன்பு வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. நம்ம நூற்றி இருபது நூற்றி பதினெட்டு வருடம் பதினேழு வருடமெல்லாம் நோன்பு வைத்தே அவங்க பரக்கத்தான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. நம்ம இந்த காலத்தில் தான் வயசாயிருச்சு, நோன்பு வைக்கலை, ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது அப்படின்னு காரணங்களை சொல்லி என்ன செய்கிறோம், நோன்புல விடக்கூடியவராக இருக்கிறோம். ஆனால் நிச்சயமாக சஹாபா பெருமக்கள் நமது நோம்பினுடைய சிறப்பை அறிந்தவங்க எக்காரணத்து கொண்டும் நோன்பை விட மாட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி அந்த சட்டம் சிறியவர்களுக்கு வயதானவர்களுக்கு சலுகை இருக்கிறது. அடுத்து ஒமன்கான மரீதன், நோயாளிகளுக்கும் நோன்பை விடக்கூடிய சலுகை இருக்கிறது. நோயாளிகள்னு சொன்னால் அவங்களுக்கு முடியாது, முடியாத கட்டம், டாக்டர் சொல்லுவாங்க நோன்பு வைக்க வேணாம், உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது. இந்த மாதிரி கட்டத்தில் நிறைய பேருக்கு சுகர் ப்ரெஷர் இல்லாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு பார்த்தா நோன்பு யாரும் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் நம்ம பார்ப்போம். எல்லாத்துக்குமே சுகர் ப்ரெஷர் இருக்குது. அதனால தான் முன்னாடியே நம்ம செக்கப் பண்ணி அதற்காக வேண்டி எல்லாம் நோம்புக்காக வேண்டி எல்லாம் நம்ம வந்து ஆயத்தமாகி நம்ம இப்போ ரெடி பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்தும் அவங்களால் முடியலை அப்படிங்கும்போது அவங்களுக்கு சலுகை இருக்கிறது, நோன்பு விடலாம், இன்னொரு நாளைக்கு நோன்பு அவங்க கதா செய்ய வேண்டும். ஒமன் கான மரீதன் அவ் அலா சஃபரன் ஃபைத்தத்தும் ஐயாமன் உகர், அவங்களுக்கு நோன்பு வைக்க வேண்டிய சலுகை இருக்கிறது நோயாளிகளுக்கு. அது மாதிரி பயனாளிகளுக்கு, பயனாளிகள் வான் தசூமு ஹைருல்லக்கும், அவங்க நோன்பு வைக்க முடிஞ்சால் வச்சுக்கலாம். பயனாளிகள் வெகு தூரம் போகிறாங்க, இப்போ சொகுசு காரில் போகிறாங்க, ஏசி காரில் போகிறாங்க, எந்த டயர்டும் இல்லை. முற்காலமாக உள்ள ஒரு காலகட்டத்தில் நம்ம இல்லை. இப்போ எல்லாம் நாகரீகமான முறையிலே நல்ல வசதியான நிலையில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் ஏசியில் காரில் நல்ல விதமாக பயணம் செய்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் முடியும்னு சொன்னால் அவங்க என்ன செய்யலாம், வாந்த சூமு ஹைருல்லக்கும், அவங்க நோன்பு வைக்கிறது அவங்களுக்கு சிறந்ததாக இருக்கிறது. முக்கியமாக ஊரில் தங்கக்கூடியவங்க ஊரில் தங்கக்கூடியவங்களாக இல்லாமல் இருக்கணும். முக்கியமாக தங்க ஊரில் தங்கக்கூடியவங்களாக இருந்தால் பயனாளிகள் அவங்க என்ன செய்யணும், நோன்பு பயனாளிகள் அவங்களுக்கு சலுகை இருக்கிறது. அவங்க என்ன செய்யலாம், நோன்பை வைக்க முடிஞ்சால் வைக்கலாம். என்ன கஷ்டமாக இருக்குது, முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, முடியல அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு சலுகை இருக்குது, வேறு நாள் அவங்களுக்கு அல்லாஹ் செஞ்சு விட வேண்டும். அது மாதிரி அடுத்தது பெண்கள், பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் அவங்களுக்கு வைக்க முடியாது, அசுத்தமான நேரங்காலம். அது மாதிரி குழந்தை பிரசவம் செய்யக்கூடிய அந்த நிஃபாசுடைய காலகட்டம், அது மாதிரி பால் கொடுக்கக்கூடிய அந்த நேரம், இந்த மாதிரியான நேரங்களில் பெண்களுக்கும் நோன்பு வேறொரு நாட்களில் மாற்றி கலா வீட்டுக்கொள்ள வேண்டும். அது மாதிரி இப்படி சலுகைகள் இருக்கிறது. ஒன்றாவது சிறுவர்கள், வயதானவர்கள், அது மாதிரி நோயாளிகள், சஃபராளிகள், அது மாதிரி உதிரான பெண்மணிகள், இவங்களுக்கெல்லாம் சலுகை இருக்கிறது. நோன்புக்கு சலுகை இருக்கிறது. இவங்கெல்லாம் கலா செய்ய வேண்டும். ஆனால் சிறியவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு ஒரு ஆளுடைய நோன்புடைய ஃபிதியாக்களை கொடுக்க வேண்டும். சிறியவர்களுக்கு எதுவுமே இல்லை, அவங்களுக்கு கடமையே வரல. ஆனால் நோன்புடைய ஃபரது, இனி அடுத்தது நோன்பு. நோன்புடைய ஃபரது என்னன்னு சொன்னால் நிய்யத். இது மெயினாக நம்ம வந்து கவனிக்க வேண்டிய நிய்யத். நவைத்து சோமைதின் அன்னதாயி ஃபரது ரமலான ஹாதீஸ்னத்தி லில்லாஹி தாலா. நம்மெல்லாம் எப்பொழுதும் நோ நோன்பு தராவியா முடிஞ்சு சஹருடைய நேரம், சஹரு நேரத்தில் வந்து எல்லா இமாம்களும் மோ மோதிங்களும் சொல்லிக் கொடுப்பாங்க, நிய்யத்துகளை சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ அந்த அது நல்ல விஷயமா இருக்குது. அந்த நோன்பு நோன்பு நிய்யத்துகளை வைக்கணும். இது பல இமாமுகளுடைய கருத்துக்கு வேறுபாடுகள் இருக்குது. ஷாஃபி இமாமுங்க வந்து சஹரு முடிஞ்ச உடனே சுபுகிலேயே நிய்யத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அபு ஹனீஃபா இமாம், நம்ம இமாம் சொல்லுவாங்க, அவங்க பதினோரு மணி அளவில் நிய்யத்து வச்சாலும் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாலிகி இமாம் இடத்துல வருடத்திலே ஒரு தடவை செஞ்சாலே போதும், நெய்யத்து வச்சாலே போதும் அப்படிங்குவாங்க. அது அவங்கவுங்களுடைய ஆலோசனை பிரகாரம் அவங்க வந்து கருத்துக்களை, இமாமுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம வந்து டெய்லி தினசரியாக இமாம் அபு ஹனீஃபா அவங்க வந்து நம்ம நம்மளுடைய அந்த கருத்து பிரகாரம் அவங்க தினசரியாக நிய்யத்து நம்ம சுபு சகரு முடிந்த உடனே நம்ம எல்லாம் சொல்லி குடிக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்குது. அந்த பழக்கத்தோடு நம்ம என்ன செய்யணும், நிய்யத்தில் டெய்லி தினசரி நிய்யத்து ஃபரது. நிய்யத்து நம்ம செய்யாமல் அது ஒரு பாராமுகமாக இருந்துச்சுன்னா நோன்பே கூடாது. எனவே தான் நிய்யத்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நிய்யத்தை வைத்து நோன்பு வைப்பது கடமையாக இருக்கிறது. இரவிலே சொல்லிக்கலாம். இரவிலே சொன்னால் எப்படி சாப்பிடக்கூடாதா அப்படின்ட்டு இல்லை, அந்த நேரம் வரும்போது நிய்யத்து சரியாகிக்கும். நம்ம எப்போ சொன்னாலும் நைட்டு தராவையா தராவையா தொழுதுட்டு நிய்யத்து நம்ம சொல்லிவிட்டு நம்ம படுத்து அப்புறம் சகரு உணவு உண்டு அப்போ நம்ம உண்டாலுமே அந்த ச சகரு நேரம் வருகின்ற பொழுது அது சரியாக நிய்யத்து கபூலாகிவிடும். அது மாதிரி பாங்கு சொல்வதற்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே சகரு உணவுகளை முடித்து கொள்ள வேண்டும். சில இவங்க நேரமாயிருச்சு பாங்கு சொல்லிகிட்டே இருப்பாங்க, அவசர அவசரமாக டீ குடிச்சிட்டு இருப்பாங்க, அவசர அவசரமாக பீடி குடிச்சிட்டு இருப்பாங்க. இப்படியெல்லாம் நம்ம வந்து செய்யக்கூடாது. ஒரு பத்து நிமிடம் கால் மணி நேரம் பேணுதலான முறையில் கால் மணி நேரம் சொல்கிற சொல்லுகின்றார் இமாம் பெருமக்கள். முன்னாடியே நம்ம வந்து என்ன செய்ய வேண்டும், சகர்களை முடித்து விட்டு நியத்துகளை சொல்லி செஞ்சு விட்டு நம்ம தஹஜ்ஜுத் தொழுக ஆரம்பிச்சு விட்டுறோம். தஹஜ்ஜுத் தொழக்கூடிய நேரம் முக்கியமான நேரம். அந்த நேரங்களை நம்ம என்ன செய்யணும், தஹஜ்ஜுத்து நம்ம முழுகிவிட வேண்டும். நியத்து மறக்காமல் நம்ம வைத்து விட வேண்டும். அதே மா அதே போன்று நம்முடைய அந்த நியத்தை வைத்து சுபுகு சுபுகு சுபுகிலிருந்து அந்த நோன்பு ஆரம்பமாகிறது. எப்போது மாரிப்பு வாங்கு வரையிலையும் எதுவுமே சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, வீடு கூடக்கூடாது. நம்ம என்ன செய்யக்கூடாது, வீடு கூடக்கூடாது. அது மாதிரி நம்ம நம்முடைய தோரங்களிலே எதுவுமே உள்ளேயும் போகக்கூடாது, வெளியிலும் வரக்கூடாது.
அதுதான் நோம்பாளிகளுடைய அந்த நோன்பு. நம்முடைய மூக்கில், நம்முடைய வாயில, நம்முடைய நம்முடைய பிறப்பு உறுப்புகளில் தோரங்களை எதுவுமே உள்ளேயும் போகக்கூடாது, வெளியும் போகக்கூடாது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் இமாம் பெருமக்கள் சொல்லுவாங்க, க நம்ம ரெஸ்ட் ரூம் இருந்து கூட நம்ம க க கழுகுகின்ற பொழுது பார்த்து கழுக வேண்டும். பார்த்து டூ பாத்ரூம் இருந்து கழுகும் போது நம்ம விரலை கூட உள்ளே போய் சொன்னால், பிந்தோரத்தில் விரலை கூட உள்ளே போயிடுச்சுன்னு சொன்னால் நோம்பு முடியும்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவும் கூட இமாம் எழுதுகின்றார்கள். எனவே நம்ம என்ன செய்ய வேண்டும்? தோரங்களில் தோரங்களிலே மூ தோரங்களிலே உள்ளேயும் போகக்கூடாது, வெளியும் வரக்கூடாது. அதனால தான் பீடியெல்லாம் குடிக்கிறது. அந்த புகை உள்ளே போகிறனால என்ன செய்யும்? நோம்பு முறிஞ்சிடும். தோரங்கள்லாம் காதுக்குள்ளே போகக்கூடாது, மூக்குள்ளே போகக்கூடாது. ஆ ஆனால் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம், முடி வெட்டிக்கலாம். அது மாதிரி ஊசி, சாதா ஊசி, ஊசி பல சைஸ் ஊசி இருக்குது. அதை குளுக்கோஸ் போடுற ஊசி போடக்கூடாது. நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு போடக்கூடிய ஊசிகளை போடக்கூடாது. சும்மா சாதா சீதா ஊசிகளை நம்ம காய்ச்சலுக்கு தலைவலிக்கின்ற ஒரு சாதா ஊசிகளை வேணால் போட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், உமர் ரலி அல்லாஹ் தஆலா அவங்க சொல்லுவாங்க, நோம்புக்கு முன்னாடியே அவங்க குளிப்பாங்களாம். ஏன்னு சொன்னால் அந்த மனிதர்களுடைய அந்த உடம்புல லட்சக்கணக்கான ஹோல்ஸ்கள் இருக்குது. அந்த ஹோல்ஸ் வழியாக வேர்வைகள் வருது வரு வருது போகுது. அந்த ஹோல்ஸுகள்லாம் வந்து குளிக்கிற நேரத்தில் அது சுத்தமாகிறது. அந்த ஹோல்ஸுகள் இருக்கக்கூடிய நம்ம உடம்புல பூராவுமே என்ன இருக்குதாமா, சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத ஹோல்ஸுகள். அந்த ஓ சின்ன சின்ன ஓட்டை வழியாக நம்முடைய வேர்வைகள் வெளிவருது, தண்ணிகள் உள்ளே போகுது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம அந்த நேரம் நோம்பு நோம்புடைய அந்த நேரத்தில் குளிக்கும்போது ஒரு டயர்னஸ் இல்லாத நம்ம நமக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சஹாபா பெருமக்கள் என்ன செய்வாங்க, குறிப்பாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கெல்லாம் குளிப்பாங்களாமா. அதை அடிப்படையில் வைத்துத்தான் ஊசி போடுவதும் அந்த சட்டத்தில் தான் எடுக்கிறாங்க இமாம் பெருமக்கள். அந்த ஊசி போடுவது மேலே உள்ள அந்த ஹோல்ஸ் வழியாக தான் உள்ள தண்ணி போகிறனால இது ஒரு தண்ணி மாதிரி தான், அது ஓ நோம்பு முறியாது அப்படின்னு சொல்லி தான் ஊசி வேணால் போடலாம் அப்படின்னு சொல்லி சாதா ஊசி, குளுக்கோஸ் எல்லாம் குளுக்கோஸ் ஊசியெல்லாம் போடக்கூடாது. இப்படி சாதாரண ஊசிகள் போட்டுக்கொள்ளலாம். அது மாதிரி அத்தரு, மிஸ்வாக்கு இதுகளை தவிர்த்து கொள்ளுங்க, கராஹத்து. ஏன்னு சொன்னால் நோம்பாளியுடைய வயிற்றிலிருந்து உணவெல்லாம் சாப்பிடாத நேரத்தில் அந்த வயிற்றிலிருந்து வரக்கூடிய அந்த வாடைகள், அத்தியபு ரிசுக்கு, அந்த அந்த அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுக்கு மிகவும் பிடிக்குமானதாக இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வாடையாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கஸ்தூரியை விட அது அல்லாஹ்வுக்கு நறுமணமுள்ள வாடையாக இருக்குமாம். அவ்வளோ அவ்வளோ பிரியப்படுற நோம்பாளிகளை. எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, அத்தர்களை போட்டு என்ன செய்யுங்க, அந்த வாடையை மாற்றி விடாதீங்க. அல்லாஹ்வுக்கு பிடி பிடிக்கக்கூடிய அந்த வாடையிலேருந்து நீங்கள் அத்தர் போடுவது, மிஸ்வாக்கு செய்வதனால அந்த வாடை போயிடும். அத்தர் போடுவதனால அல்லாஹ்வுக்கு பிடிக்கமான நோம்பாளி வரக்கூடிய அந்த காலி வயிற்றுந்து வரக்கூடிய அந்த வாடை அல்லாஹ்வுக்கு நல்ல கஸ்தூரியோட மனம் அல்லாஹ் விரும்புகின்றான். எனவே நீ என்ன செய்யுங்க, நோன்பு திறந்ததுக்கப்புறம் நோன்பு திறந்ததுக்கப்புறம் மிஸ்வாக்கு செய்யுங்க, நல்லா அத்தர் பூசுங்க, மாப்பிள்ளை மாதிரி தராவியாக்கு வந்து நிற்கணும். அழகாக குளித்து அழகாக ட்ரெஸ் செஞ்சு அத்தர் பூசி சுருமா போட்டு எல்லாமே அழகான முறையில் எப்போ செய்யலாம், தராவியாக்கு வந்து தொழுகின்ற பொழுது அப்படி சூப்பராக வரலாம். நோம்பாளிகள் நேரத்தில் அத்தர் போடுவது மிஸ்வாக்கு போடுவது தவிர்ந்து கொள்ளுங்க, அது கராஹத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி இமாம் பெருமக்கள் சொல்லுகின்றார்கள். இது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு தாலா அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவுடைய மாபெரும் கிருபையினால ஏராளமான நோம்புடைய சட்டங்கள் இருக்குது. இன்னும் அடுத்த வீடியோக்கு இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு தாலா நிறைய பேர் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். நோன்பு வரக்கூடிய நேரத்திலே எல்லோருக்கும் நோன்பு வைக்கக்கூடிய நல்ல ஆரோக்கியத்தையும் நோன்பு நோம்பா நோன்பு தராவிதக்கூடிய சக்தியும் குர்ஆன் ஓதுவதற்கும் அவங்களுடைய வியாபாரங்களை பறக்கத்தாவதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தாலா அந்த நோம்பாளிகள் செய்யக்கூடிய தான தர்மங்கள், நோம்பாளி செய்யக்கூடிய அனைத்து எல்லா விதமான நற்காரியங்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சாலிஹான அமலாக கபூல் செய்து நம்ம எல்லோருக்கும் வரக்கூடிய நோன்பை வருக வருக நம்ம அந்த நோன்பை எதிர்பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா எல்லோருக்கும் அந்த நோன்பு வைக்கக்கூடிய தௌஃபீக்கையும் அழகான அந்த நோன்பு மாதத்தை பெற்று அந்த பரக்கத்தான வாழ்க்கை வாழ்வதற்கு நல்ல தௌஃபீக்கை வல்லோன் அந்த மாணவி தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.